இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரி சுதந்திர தினம். இந்த சிறந்த ஒரு நாளில் சுதேசி மில்லிலிருந்து மூவாயிரத்தி அறநூறு அடி நீளமுள்ள தேசிய கொடி எடுத்து காந்தி சிலை வரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம்.
எத்தனை பேர்?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ்ஸு வந்து பப்ளிக்கில் உள்ள வந்தாங்க. எங்கள் கிளப் மெம்பர்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாருமே நாங்கள் சேர்ந்து எடுத்து வந்திருக்கிறோம். நாங்கள்
இது பெரும்பாலும் லயன்ஸ் கிளப்பு சேர்ந்துருக்கு, வாசவி சேர்ந்துருக்கு, அது எல்லாத்தையும் சேர்ந்து
அதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டேண்ணே சொல்லிட்டேன் நான்.
ஐயா, இது என்ன நோக்கம் ஏதாச்சும் வந்தது இருக்கா?
இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ட்ரக்ஸு அவேர்னஸுக்காக நாங்கள் கொண்டு வந்தோம். அதாவது வந்து யாரும் ட்ரக் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு வந்து மெயினாக பண்ணி தான் நாங்கள் அந்த ஒரு தீமை வச்சுருந்தோம். அதை வந்து லயன்ஸ் கிளப்புக்காரங்க வந்து அந்த தீமை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. அவங்க அந்த கொடியில் இதில் வந்து ஒரு பேனர்லாம் எடுத்துன்னு வந்தாங்க. அவங்க வந்து கொடுத்தது என்னென்னா, பாண்டிச்சேரியில் no drugs, no use drugs அப்படின்ற ஒரு கான்செப்டை அவங்க வந்து முன்மொழிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல தீம். அதோட இந்த தேசிய நம்ம கொடி கொண்டு வந்த இதில் அதுவும் ஆட் ஆனதுக்கு ரொம்ப நான் சந்தோஷம் தான் எங்களுக்கு.
வணக்கங்க. நான் வந்து சர்வதேச அ, பொருளாளர் சுஜாதா ரமேஷ் பாபு, வாசவி கிளப்ஸ் இன்டர்நேஷ்னல்லேருந்து பேசுகிறேன். எங்கள் இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட்டு இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு அறுபது வருஷமாக, நாங்கள் அறுபத்தி நாலு வருஷமாக தேச சேவை பண்ணிட்டு இருக்கோம். அந்த இதுக்காக இந்த வருஷம் எங்கள் எருக்குல ராமகிருஷ்ணா அவர்கள் வந்து இருபது இடத்துல இந்த கொடியை வந்து இருபது சிட்டிஸ் டவுன்ஸில் இந்த கொடியை காமிச்சு இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பசங்களுக்கு நாட்டு பற்று சொல்லி கொடுக்கணும். That is very very important. ஏன்னா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு இப்போவே நம்ம நாட்டை பற்றி, அப்புறம் இந்த ட்ரக்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்கள் பாண்டிச்சேரியில் வந்து அந்த பசங்களுக்கு SAY NO TO DRUGS. ஏன்னா இந்த ஏஜ்லேயே அவங்களுக்கு அதுக்கு இன்கல்கேட் பண்ணாதான் குழந்தைங்க வந்து நாளைக்கு நல்ல பியூட்டிஃபுல் சிட்டிசன்ஸாக பியூட்டிஃபுல் சிட்டிசன்ஸாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு இந்த கவர்னர் இங்கே இங்கே உங்கள் பாண்டிச்சேரி கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இவெண்ட்டை இவ்வளோ கிராண்டாக சிறப்பாக பப்ளிக் இமேஜ் இவெண்ட்டாக பண்ணி கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். Thank you all so very much. Bye.
நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். எங்கே போகிறாங்க இவங்க?